வணக்கம் Bigg Shots மக்களே, எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையில வந்து எஃப் மென்ஸ் டுடே ஒரு கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட் கான்செப்ட்ல உங்களுக்கு ஷோரூம் வந்து மேக் பண்ணிருப்பாங்க. அப்படியே உள்ள போயிட்டு ஷோரூம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆம்பியன்ஸ் வந்து பார்ப்போம். ஷோரூம் எல்லாமே உங்களுக்கு வந்து விண்டேஜ் லுக்கில் வந்து பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து விண்டேஜ் ஸ்டைலில் திங்ஸு, உள்ள இருக்கிற அந்த செட்டப்ஸு எல்லாமே வந்து விண்டேஜ் லுக்கு தான். இதில் ஃப்ரண்ட் உள்ளர வந்த உடனேயே நம்ம கதவை க்ளோஸ் பண்ணிட்டா ஒரு கார் நிற்கும். இது வந்து ஃபியட்டோட பத்மினி மாடல் கார். நம்ம வீட்டில் கூட இது மூணு கார் இருந்துச்சு. அப்பாவோட கலெக்ஷனில் அப்பா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே தான் வந்து இந்த கார் வந்து பார்க்குறேன். இது வந்து கார் வந்து ஃப்ரண்ட்ல உள்ளர வந்தோடனே நிறுத்தி வச்சிருக்காங்க. இது இன்னும் வந்து ரன்னிங் கண்டிஷனா சூப்பர்ல. அதே மாதிரி உள்ள நம்ம வரும்போது ட்ரெஸ் கலெக்ஷன் மட்டும் பார்க்காம சின்ன பசங்களுக்கு அதெல்லாம் வந்து காட்டலாம். அந்த காலத்து ரேடியோ, நேஷனல் பிராண்டோட ரேடியோ, அந்த தவில் எல்லாமே வந்து இருக்கு பாருங்க. இது மாதிரி அந்த காலத்தில் உள்ள ஃபோன் I think work ஆகும்னு நினைக்கிறேன். சூப்பர். ஸோ அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா இந்த விண்டேஜ் ஸ்டைல்லே உங்களுக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. ஈவன் இந்த செட்டப்ஸ்லாம் வந்து பாருங்களேன், மேலே வந்து டாய்ஸ்லாம் வந்து வச்சு அதுமாரி ஒரு கலெக்ஷனை பார்க்கறதுக்கு நம்ம வந்து ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போவோம். இந்த மாதிரிலாம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஒரு கடைக்குள்ளரையே இந்த மாதிரி ஒரு மாடி மாரி செட் பண்ணி இங்கே வந்து நம்ம டிஷர்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அதுமாரி இதில் இந்த டிஸ்பிளே கூட உங்களுக்கு வந்து மேலேருந்து ஹேங்கிங் இந்த பாருங்க ஆடுதா, இது வந்து மேலேருந்து ஹேங் பண்ணுறது. ஈவன் இந்த விண்டேஜ் அப்படிங்கிறதுல நமக்கு இந்த காலத்து டேபிள் கூட இங்கே உள்ள வச்சிருக்காங்க. இந்த டேபிள் பழைய டேபிள், அந்த அந்த காலத்துலலாம் டீச்சர் டேபிள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டேபிள். ஸோ இது எல்லாமே வந்து பார்ட்டி வேர்க்குள்ள கலெக்ஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதேமாதிரி ஷோரூம்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள போயிட்டு ட்ரையல் ரூம் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து செல்ஃபி பாயிண்ட், மேலே ஏறி நின்று செல்ஃபி பாயிண்ட் சூப்பராக இருக்குல்ல. இந்த ஃபோட்டோ வந்து கடைசியில் பாருங்க. இங்கேயும் வந்து உங்களுக்கு ஷோரூம் நீங்கள் வந்து சுற்றி வரலாம். சுற்றி வந்து உள்ள வந்து பார்க்கலாம். மேலே வந்து உங்களுக்கு ரேரான பழங்காலத்து பிக்சர்ஸ்லாம் வந்து வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக பிக்சர்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே விண்டேஜ் ரிலேட்டட் பிக்சர்ஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. இந்த ஏரியா வந்து உங்களுக்கு இந்த பார்ட்டி வேர்க்குள்ள ஏரியா. லுக்கே பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே டி ஷர்ட்டு, ஷர்ட்டு எல்லா பிராண்ட் ஐட்டம்ஸும் இங்கே வந்து இருக்கும். ஸோ கலெக்ஷன்ஸ் என்னென்ன ஃபேப்ரிக்ஸ் இருக்குது, என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, எத்தனை வயசுலேருந்து இருக்குது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் ஃபுல் வீடியோவாக வந்து கொடுக்குறோம். அதில் வந்து பாருங்கள். Stay tuned, take care, bye.